எனக்கு தான் கொடுக்கணும் உங்களுக்கு எப்படி சார் தோணுச்சு?
மூஞ்சி சார், மூஞ்சி. சில மூஞ்சிகளை பார்த்தாதான் போட்டுடணும் போல தோணும்.
நேர மாட்ட நக்கர மாடு கெடுத்த மாதிரி சும்மா இருந்த என்ன சொரிஞ்சு விட்டானுங்கடா. கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க? இவன் என்ன பொண்டாட்டியா பொண்டாட்டியாடா? ஆளாளுக்கு பங்கு போடுறதுக்கு சீட் எழுதி போடுற யாருக்கு லக்கு இருக்கு அவன் கூட்டிட்டு போங்க. ராஸ்கல், ஒவ்வொருத்த மேல சொல்லு.
பண்ணி பண்டாரம்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
பூனை மணி.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
சார பாம்பு.
மாட்டு ரவி.
ஐயோ, அனிமல்ஸ் பேரை பூரா அடமொழியா வச்சிருக்கீங்களா? உங்க ஆத்தா அப்பா உங்களுக்கு பேரை வைக்கலையா?
வச்சதுக்கு அப்புறம் வச்சது.
எடுங்க.
நல்லா பேசு.
பாத்தியாக்கா, உன் புருஷன் செஞ்ச வேலைய கும்மால அடிச்சுக்கிட்டு இருக்காரு.
ஏற்கனவே 4 பேர் எருமை மாதிரி நிக்கிறான், நான் வேறயா? நீங்க என்ன ரகம்னே தெரியலையே.
அது ஒண்ணு இல்ல மாஸ்டர், நீங்க நம்பர் 1 டுபாக்கூர், அவன் நம்பர் 2 டுபாக்கூர்.
நான் நம்பர் 1.
என் வெளி தோற்றம்னா கொஞ்சம் வயசான மாதிரி தெரியும், ஆனா உள்ளுக்குள்ள என் இளமை ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கு.
ஒரு வாட்டி பிடிக்கும்
என்னப்பா செய்யறது, விதி விளையாட்டுச்சுப்பா.
நாய நீ விளையாண்டு போட்டு விதி மேல ஏன்டா பழி போடுற? உன்னை அப்படியே குத்துனா.
நான் வேண்டாம்னு சொன்னேன், இவன் தான். நானும் வேணாம்னு தான் சொன்னேன், அவன் தான்.
நானும் வேணாம்னு தான் சொன்னேன்.
யாரு?
நான் தான்.
நாட்டுல கழுதைக்கு கூட கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. பட் கழுத வயசாகிற எங்களுக்கு யாருமே கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேங்கிறாங்க. இவ்வளவு நாள் யூத்தாவே இருக்கிறதுனால இதை பத்தி நாங்க ஃபீல் பண்ணல. பட் சொசைட்டில 4 பேர் முன்னாடி நாங்களும் மரியாதையா வாழ விரும்புறோம்.
கல் நெஞ்சக்காரன் கூட்டிட்டு வந்தானே, பக்கத்துல ஒருத்தன் இருக்கானே, கொஞ்சமாச்சும் கொடுப்போம்னு நினைக்கிறானா?
என்ன தங்க பண்ண போறீங்க?
பார்த்தா அழுதுருவீங்க.
அழுதுருவனா?
ஆனந்த கண்ணீர் விடுவீங்கன்னு சொல்றேன்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
நினைக்கிறீங்களாடா? டேய், மரியாதையா போயிருங்கடா. டேய், சோமியா என்கிட்ட இருந்து பிரிக்க வாடா பாக்குறீங்க.
என்ன தம்பி, என்ன பிரச்சனை? சொல்லு.
நான் சோமியாவை லவ் பண்றேனே, அதை கெடுக்கிறதுக்குனே வந்திருக்காங்க ராஸ்கல்.
என்னடா கூட இருந்தே குழி பறிக்கிறீங்களா?
கூட இருந்து குழி பறிக்கா பின்ன கொய்யாக்காடா பறிக்க முடியும்? கிள போல்டுங்களா? இன்னும் எவ்வளவு வருஷம் கல்யாணம் பண்ணாம உயிர் எடுப்பீங்க? ஏய், சொன்னா என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? ஏய், யார் மேல யார் மேல? மானபங்கப்படுத்திடுவேன். ஏய் ஏய்,
இருண்ணே, நான் ஜட்டி போட்டு வந்துடுறேன். ஐயோ, ஜட்டி எங்க இருக்குன்னு தெரியல. என் பெரிய பெரிய ஜட்டி போட்டு வந்தானா நீங்க எல்லாம் காலிடா. ஏய், என் சட்டை வச்சுட்டாங்க. வாடா வாடா. என் கண்ணாடி.
உனக்கு வெக்கமா இல்ல?
ஏன் வெக்க பண்ண? இந்த காலத்து இளைஞ பூரா வெக்கம், மானம், சூடு, சொரணை எல்லாம் பேங்க்ல பிக்சர் டெபாசிட்ல போட்டு வச்சிருக்கானுங்க. அதனால நாங்க அதை பத்தி எல்லாம் கவலைப்படுறது இல்லப்பா. நம்ம இந்தியா எத்தனை அறிவாளிகளால முன்னேறிக்கிட்டு இருக்கு தெரியுமா உங்களுக்கு? Thomas Alva Edison, Albert Einstein, இவங்கனால நாடு எங்கேயோ போய்கிட்டு இருக்கு. நான் அவங்க பாதையில போய்கிட்டு இருக்கேன். தயவு பண்ணி என்னை தடுக்காதீங்க.
பில்டப் பண்றதோ பீலா விடுறதோ அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும், பார்க்கணும், பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா.
இந்த மச்சான் எங்க பாருங்க, அந்த விஷயத்துக்கு நீங்க சரிப்பட்டு வர மாட்டீங்க.
நீ அது சரிப்பட்டு வர தான் நினைக்க போ.
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரும். நீ பாக்குற சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார், என்ன அடிங்கிறத மட்டும் நீ
கொஞ்சம் பொறு காலம் வரும், நேரம் வரும் ராசாவே.
டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும். நம்ம ரெண்டு